குண்டர் கும்பலால் விரட்டப்படும் KAMPUNG JAWA இந்தியர்கள், அரசாங்க திட்டத்தால் பரிதவிக்கும் இருபத்தி ஐந்து இந்திய குடும்பங்கள். கிள்ளானில் உள்ள கோத்தா ராஜா நாடாளுமன்றத்திற்கு உட்பட்ட KAMPUNG JAWAவில் அரசாங்கத்தின் நெடுஞ்சாலை திட்டம் விரிவாக்கத்திற்காக சொந்த நிலத்தில் வாழும் இருபத்தி ஐந்து இந்திய குடும்பங்கள் குண்டர் கும்பலால் அச்சுறுத்தப்பட்டு வருவதாகவும் அதில் பத்தொன்பது பேர் சொந்த நிலத்தில் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து KAMPUNG JAWA குடியிருப்பு வாசிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து ஏக்கர் நிலத்தில் பத்தொன்பது பேர் லாட் உரிமையாளராக இருந்து வரும் நிலையில் கடந்த ஆண்டு நில உரிமம் ஆணையத்திடமிருந்து நிலத்திற்கான மதிப்பை பெற்றதாகவும் நிலத்தின் மொத்த மதிப்பு ஒரு கோடியே எண்பது லட்சம் ரிங்கிட் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது தொண்ணூறு லட்சம் ரிங்கிட் மட்டுமே வழங்கப்படும் என்றும் அதிலும் இதுவரையில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரிங்கிட் மட்டுமே வழங்கப்பட்டிருப்பதாகவும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மேம்பாட்டாளர் தரப்பிலிருந்து நில உரிமையாளர்களை மிரட்டி விரட்டும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரையில் சம்பந்தப்பட்ட தரப்பிடமிருந்து பெறப்பட்ட மொத்த தொகையான முப்பத்தி இரண்டு லட்சம் ரிங்கிட் தொகையும் இன்னும் பயன்படுத்தப்படாமல் தற்போது நீதிமன்ற விசாரணைக்கான வைப்பகத்தில் பாதுகாப்பாக இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட குடியிருப்பு வாசிகள் தெரிவித்தனர். சுமார் எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அதே இடத்தில் பிறந்து வளர்ந்த முதியவர்கள் உட்பட பலரும் இப்போராட்டத்தை கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முன்னெடுத்த நிலையில் குத்தகையாளர்கள் எனும் போர்வையில் குண்டர் கும்பலால் தாக்கப்படுவதாகவும் நள்ளிரவுகளில் வீடுகளின் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர்.
முள்ளுக்கும் புல்லுக்கும் வந்து உடைக்கிறாங்க. நாங்க எல்லாம் வயசானவங்க, பிள்ளைங்களும் வயசாச்சு. பின்னால வந்து உடைக்கிறாங்க. பக்கத்து வீட்டை உடைச்சிட்டாங்க. வேலைக்கு போகாம மூணு மாசமா பிள்ளைங்க எல்லாம் வீட்டிலேயே அலையுதுங்க.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி இருப்பதாகவும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகளும் சமூக ஆர்வலர்களும் போராட்டம் நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக கிள்ளான் நில உரிமம் அலுவலகத்திடமிருந்து முறையான விளக்கங்கள் பெறப்பட்ட நிலையில் ஜூலை மாத இறுதியில் ஷா அலாம் நீதிமன்றத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட குத்தகையாளர்கள் இம்மாதிரியான தாக்குதல்களை மேற்கொள்வதை நிறுத்த வேண்டுமென கிள்ளான் மாவட்ட காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூரின் உள்பகுதியையும் தலைநகரையும் இணைப்பதற்கான டபிள்யூ சி இ எனும் வெஸ்ட் கோஸ்ட் விரைவு நெடுஞ்சாலை திட்டம் கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு மே மாதம் தொடங்கியது. ஐந்து ஆண்டுகளில் நிறைவடைய வேண்டிய இத்திட்டம் பேராக்கின் தைப்பிங்கில் இருந்து ஸ்லாங்கூரின் பந்திங் மாவட்டம் வரையில் இணைப்பு நெடுஞ்சாலையாக மாற்றப்பட்டதும் ஐந்து ஆண்டுகளில் இத்திட்டம் நிறைவடையாமல் மேலும் தாமதமாகியது. சுமார் நான்கு கோடியே அறுபது லட்சம் ரிங்கிட் மதிப்பில் இந்த வெஸ்ட் கோஸ்ட் விரைவு நெடுஞ்சாலை திட்டம் தொடங்கியும் பத்து ஆண்டுகளில் எழுபத்தி ஒரு விழுக்காடு மட்டுமே நிறைவடைந்துள்ளது. இத்திட்டத்திற்காக தனிநபர் நிலங்களை அரசாங்கம் அதன் மதிப்பீட்டுக்கு ஏற்ப தொகையையும் மாற்று நிலங்களையும் வழங்கி பெற்று வந்த நிலையில் KAMPUNG JAWA குடியிருப்பு பகுதியில் உள்ள பத்தொன்பது தனியாருக்கு சொந்தமான நிலங்களுக்கான மாற்று நிலத்தையும் உரிய தொகையையும் வழங்காமல் இருப்பதாக பாதிக்கப்பட்ட குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். போராட்டத்தில் பங்கேற்ற முதியவர்கள், தாங்கள் இங்குதான் பிறந்தோம், இங்குதான் வளர்ந்தோம், இந்த நிலங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளிலேயே முறையாக பத்திர பதிவுகளுடன் உரிய தொகையையும் கொடுத்து சொந்தமாக்கி இருக்கும் நிலையில் சொந்த நிலத்திலிருந்து வெளியேறச் சொல்வது கொடுமையானது என குமுறுகின்றனர். இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு சொந்தமான நிலத்தில் இருபத்தி ஐந்து குடும்பங்கள் வீடு வாசலுடன் வாழ்ந்து வருகின்றனர். குத்தகையாளர்கள் எனும் போர்வையில் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு கும்பல்கள் வந்து அவர்களை மிரட்டுவதாகவும் அரசாங்கத்தின் உத்தரவுகள் இருப்பதாகவும் அச்சுறுத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அவர்கள் குறிப்பிடுவது போல எங்கள் தவறு என நினைக்கிறோம். ஆனால் இது எங்களின் சொந்த நிலம். நிலத்திற்கான அனைத்து ஆவணங்களையும் முறையாக நாங்கள் வைத்திருக்கிறோம். அப்படியான போது அரசாங்கத்தின் மேம்பாட்டு திட்டத்திற்காக எங்கள் நிலம் பயன்படுத்தப்படுகிறது எனில் அதற்கு உரிய மாற்று நிலத்தையும் இழப்பீட்டு தொகையையும் அரசாங்கம் வழங்குவதுதான் நியாயம். எனவே இதனை அரசும் சம்பந்தப்பட்ட இலாக்காக்களும் கவனத்தில் கொண்டு விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கண்ணீர் மல்க வேண்டுகோள் வைக்கின்றனர். சொந்த நிலத்தை கொண்டிருப்பதால் நாங்கள் பணக்காரர்கள் அல்ல. அன்றாட வேலைக்கும் கல்விக்குமே எங்கள் வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது. இப்போது குத்தகையாளர்கள் எனும் போர்வையில் குண்டர் கும்பலை கொண்டு வீடுகளை தகர்ப்பது, கொட்டகைகளையும் கால்நடைகளையும் அடித்து துன்புறுத்தும் செயல்களில் ஈடுபட்டு வருவதும் நல்லாட்சிக்கு அழகல்ல என்று அவர்கள் தெரிவித்தனர். நள்ளிரவுகளிலும் வீடுகளை தாக்குவதாகவும் மின்சாரம் மற்றும் நீர் இணைப்புகளை துண்டிப்பதாகவும் பாதிக்கப்பட்ட KAMPUNG JAWA குடியிருப்பு வாசிகள் குமுறுவது இன்னும் வேதனையாய் இருக்கிறது. நாங்கள் அரசாங்கத்தையோ அரசு நிறுவனங்களையோ எதிர்க்கவில்லை. மேம்பாட்டு திட்டங்களை வரவேற்கிறோம். ஆனால் சொந்த நிலத்தை விட்டு அதற்கு உரிய மதிப்பிலான தொகையை கொடுக்காமல் விரட்டுவதில் என்ன நியாயம்?
நீதிமன்றத்தில் எங்கள் நிலத்தை இடிக்கக் கூடாது என வழக்கு தொடுத்திருக்கிறோம். வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நீதிமன்றம் வழக்கை விசாரித்து அடுத்த பத்து நாட்களில் தீர்ப்பளிக்கும் நிலையில் எந்த ஓர் அரசு அறிக்கையும் உத்தரவும் இல்லாமல் குண்டர் கும்பலை வைத்து எங்களின் சொந்த நிலத்தில் இருந்து எங்களை விரட்டுவதன் நோக்கம் என்ன? நீதிமன்றம் எங்களை வெளியேறும்படி உத்தரவிட்டால் நாங்கள் வெளியேறுகிறோம் என பாதிக்கப்பட்ட கம்போங் ஜாவா குடியிருப்பு வாசிகள் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
என் பிள்ளைங்க நான் நான் இங்க வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு. நூறு வருஷம் உள்ளவங்க இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
கம்பஞ்சாவிலேருந்து நான் எங்களை வந்து கேங்ஸ்டர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து மின் மின்னுக்கு வந்து மண்ணு கொட்டுறானுங்க, வந்து லைட்ல கரண்ட் எல்லாத்தையும் வெட்ட போறானுங்க. எங்களுக்கு போதுமான காசு கொடுத்தா நாங்க வெளியாகுவோம். எல்லாத்தையும் வீட்டை விட்டு நாங்க வெளியே ஆக மாட்டோம். அவனுங்க வந்து நாங்க நிலத்தை கொடுக்கறோம் தான் சொல்றோம். ஆனா எங்களுக்கு வந்து போதுமான காசு அவங்க கொடுக்கணும்.
இந்த கம்போங் ஜாவா கம்போங் ஜாவாவில் வந்துட்டு இந்த டபிள்யூசி ஹைவே ப்ராஜெக்டில் வந்து சர்டன் பேக்கேஜஸ் இருக்குது. சர்டன் பேக்கேஜ் வந்து ரிசால்வ் பண்ணிட்டாங்க. சர்டன் பேக்கேஜ் வந்து கோர்ட்டில் கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கு இன்னும். இதில் அதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கு நான் பத்தொம்பது லேண்ட் ஓனர் இருபத்தஞ்சு ஹவுஸ் ஓனரோட பிரச்சனை பற்றி பேசுகிறேன். சுமாராக மெஜாரிட்டி ஆஃப் the cases எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த குரூப் வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான குரூப். ஏன்னா seventy five percent compensation paid, ஆனால் இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தஞ்சு பர்சன்ட் ஒன்றும் பே பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கு அவங்க லாயர் மூலியமாக கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. எனக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ஒரு கேஸு, ஜூலை பத்தாம் தேதி ஒரு கேஸு, ஆகஸ்ட் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு கேஸ் கோர்ட்டில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காசு கிடைச்சிச்சு காம்பன்சேஷன், அவங்க லாயர்ஸ் அக்கௌண்ட் கிளைண்ட்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒன்று இருபத்தஞ்சி பர்சன்ட் ஒன்றும் கிடைக்கல. அதுக்கு தான் அவர் போராடுறாங்க. என்ன என்ன செய்கிறாங்க, அவங்க லாயர் மூலியமாக கேஸ் கோர்ட்டில் இருக்குது. ஆனால் டபிள்யூசி கான்ட்ராக்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணுறான், வீடு வீடாக போயிட்டு அந்த இருபத்தஞ்சு வீடு இருக்கிறவங்கள அவங்க சீக்கிரமாக வெளியாகுங்க, ராத்திரி போயிட்டு அவங்கள பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை போலீஸ் ரிப்போர்ட்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் still they are facing the problem. அப்போ மொதல் டபிள்யூசிகிட்ட பேசியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு அந்த கான்ட்ராக்ட் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. என்ன நாளைக்கு வந்து J K P T G I'm going to see them and also J K P T G ஒரு அஹரான் கெலுவா பண்ணாலும் டபிள்யூசிக்கு until the matter is resolved in court, no action should be taken by W C or its contractors. Right? ஏன்னா அது வரைக்கும் அவங்களோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேலன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் they are still staying in that house. அவங்க இந்த வீட்டில் தான் தங்குறாங்க. அப்போ இந்த வீட்டில் அவங்க தங்குற நேரத்தில் நீங்கள் போய் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? ராத்திரி வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ராத்திரி வந்துட்டு பசங்க கான்ட்ராக்டர் போயிட்டு இருக்காங்களா, அவங்க செக் பண்ணிட்டு இருக்காங்களா, வீட்டில் ஆள் இருக்காங்களா இல்லையா, அதெல்லாம் சரியில்லை பாருங்க. நான் என்ன வேண்டி கேட்டுக்கிறேன்னா, டபிள்யூசிகிட்ட கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் அதே நேரத்தில் கான்ட்ராக்டர்னு சொல்கிறேன். ஒன்று மூணு மாதம் இருக்குது. கோர்ட்டில் கேஸ் வந்து இந்த கோர்ட்டுக்கு போவோம். I mean case is is brought to the court July August அது வரைக்கும் காத்திருந்துங்க. கோர்ட் முடிவு பண்ணோன்னே then they will know what to do. House owners they get their money. அவங்க வந்து அவங்க அவங்க வேக்கேட் பண்ணிங்க, அவங்க வேறு வீட்டுக்கு பிண்டா பண்ணுவாங்க. அவங்க காசு கைக்குள்ள வந்து சேரல. அது வரைக்கும் don't disturb them.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.